உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரங்க விளையாட்டுல அப்படின்னு சொல்லி போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது யாரும் இல்லை, நம்ம ரொனால்டோ, ஃபுட்பால் பிளேயரு, ஸ்பெயின்காரர் வர்றவர். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு இவரை வந்து ஒரு கிளப் வந்து கமிட் பண்ணும். இவரோட வருஷத்தோட சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபது கோடி ரூபாய். ஒரு விளையாட்டுல ஃபுட்பால்ல இப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத இவரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஆக்ரோஷமான பிளேயர். இவரோட காதல் எப்படி மலர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவர் லவ் பண்ணது ஜார்ஜினான்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு என்னன்னா அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு இந்த கடையில அஹ், பெரிய அஹ், பெரிய கம்பெனி பிராண்ட் ஒரு ஃபேஷன் கடையில வந்து வி- விற்பனையாளராக தான் வேலை பார்த்துருக்காங்க. இங்க திடீர்னு உள்ள வந்த நம்ம ரொனால்டோ வந்து அப்படியே அந்த பொண்ணை பார்த்தோன்னே இன்ஸ்பயர் ஆகி அடிக்கடி அந்த கடைக்கு போக, அந்த பொண்ணை பார்க்க, இவருக்காக ரோல்ஸ் ராய்ஸ் கார்னு விதவிதமான காரில் வாசல்ல நின்று இவங்க வேலை முடிஞ்சு வெளியில வரும்போது கிட்டத்தட்ட லிவிங் டுகெதரா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இவருக்கு கல்யாணம் ஆகல, ஆனா நாலு குழந்தைகளை இது வரைக்கும் பெற்றுட்டாப்ல, ரெண்டு பசங்க ரெண்டு பொண்ணுங்க. இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ரீசெண்டாக கடந்த ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முப்பது டு ஐம்பது கேரட் உள்ள ஒரு வைர மோதிரம், அந்த மோதிரத்தோட விலை எவ்வளோனா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி ரூபா. அதை வந்து ஜார்ஜினாக்கு சர்ப்ரைஸா கொடுத்து என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி இப்பதான் அவர் கமிட்டே ஆகிறாரு கல்யாணத்துக்கு. இது வரைக்கும் செம்ம ஜாலியா லைஃபை என்ஜாய் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட தோனியும் சாக்ஷியும் கதை மாதிரியே தான் ரொனால்டோ கதை போது. ஓகே, வாழ்த்துக்கள். ஒரு வழியா கல்யாணம் ஆகி செட்டில் ஆறீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. வித்தியாசமான நியூஸ் எப்பயும் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.